நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான சூப்பரான ஃபர்டிலைசர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி செடிக்கான ஃபர்டிலைசர் தான். ரொம்ப பிரத்யேகமான மல்லி செடிக்கானவே ஒரு ஃபர்டிலைசரை கொண்டு வந்திருக்கேன். இந்த ஃபர்டிலைசரை கொடுத்துட்ட பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இலைகள் எல்லாம் நல்ல பசுமையாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இதில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. அந்த மாதிரி எல்லா விதமான சத்துக்களும் இந்த மல்லி செடிக்கு கொடுக்க போகிற ஃபர்டிலைசரில் இருக்குது. இந்த ஃபர்டிலைசரை மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃபர்டிலைசர் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன ஃபர்டிலைசர், அது எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கான ஃபர்டிலைசர் நம்ம என்ன எடுக்க போகிறோம் ஃபஸ்ட்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் கஞ்சி தண்ணி தான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக நான் எடுத்திருக்கிறது வந்துட்டு தீவனம். தீவனம்னா மாடு, ஆடு, அந்த மாதிரி டொமெஸ்டிக் அனிமல்ஸ் சாப்பிட்ற ஃபுட்டு, சரிங்களா? தீவனம் அப்படின்னாலே எல்லாத்தையோட வேஸ்ட்டு, அதாவது உளுந்து இருக்குது இல்லைங்களா, கருப்பு உளுந்து அதோட தோல். அடுத்தது மூக்கடலை இருக்குது இல்லைங்களா, பிளாக் சென்னா அதோட தோல். அடுத்தது வந்துட்டு கோதுமையோட வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, தவிடு, அது. இந்த மாதிரி ஒரு ஆறுலேருந்து ஏழு பொருளோட தோலுங்க மட்டும் சேர்ந்துருக்கும். அதுதான் தீவனம்னு சொல்லுவாங்க. இந்த மாடு ஆடோட தீவன கடையில் இந்த ஃபுட்டு கிடைக்கும். இதை வாங்கி ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கொடுப்பாங்க. அதை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரெஷ் டீ தூளாக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ண டீ தூளாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு டீஸ்பூன் டீ தூள். அடுத்தது ஒரே டீஸ்பூன் காஃபி தூள் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு கெட்டு போன தயிராக இருந்தாலும் சரி, இல்லை திரிஞ்ச பாலாக இருந்தாலும் சரி, அது எதில் ரெண்டுத்தில் எது ஒன்றாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த நாலு பொருள் தான் மெயினான ஃபர்டிலைசராக இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து டைட்டாக மூடி வச்சு ஒரு நாலு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க.
இப்போ நாலு நாள் ஆயிடுச்சு, நான் நம்ம தோட்டத்துக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு புளிப்பு வாடை தான் வருமே தவிர வேறு எந்த கெட்ட ஸ்மெல்லும் வராது. ஸோ இப்போ பாருங்கள், ஃபர்டிலைசர் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு மடங்கு தண்ணி கடங்கு எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டுவாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதுங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். இந்த தீவனம்னு சொல்லக்கூடிய அந்த ஃபுட்டில் வந்துட்டு மாடு, ஆடு, கோழி, அப்புறம் வந்துட்டு முயல், எல்லா விதமான டொமஸ்டிக் அனிமல்ஸ் சாப்பிட்றதுனால எல்லா எல்லா விதமான சத்துக்களும் இருக்கும். Protein, vitamin, magnesium, sulphur, manganese, அடுத்தது வந்துட்டு அயன், கால்சியம்னு எல்லா விதமான சத்தும் இருக்கும். ஏன்னா எல்லா விதமான தோல் தான் அது. வேர்க்கடலை தோல், மூக்கடலை தோல், இந்த மாதிரி எல்லா விதமான தோலும் சேர்ந்துருக்கும். ஸோ அது ஒரு தனி சத்து தானுங்களே. ஸோ அதை தான் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது வந்துட்டு டீ தூள் சேர்த்துருக்கோம். டீ தூளில் வந்துட்டு நைட்ரஜன் சத்து நிறைய இருக்குது. அடுத்தது வந்து காஃபி தூள் சேர்த்துருக்கோம். காஃபி தூளில் வந்துட்டு பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா திரிஞ்ச பால், அப்படி இல்லைன்னா தயிர், புளிச்ச தயிர். ஸோ இது ரெண்டுத்தில் நம்ம சேர்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் வந்து லாக்டிக் ஆசிட் நிறைய இருக்குது. அது என்ன பண்ணும், நம்ம செடியை வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷ் தன்மையில் கொண்டு வந்து வைக்கும். ஸோ இத்தனை சத்தம் சேர்ந்தனால மல்லி செடிக்கு இதை நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபர்டிலைசருங்க. மஞ்சத்தன்மை இருக்காது இலைகளில், அப்புறம் வந்து மொட்டுக்கள் எல்லாம் கீழே விழாது, எல்லா மொட்டுக்களும் பெருசாக இருக்கும். இதை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.